மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தில் சிறு குழந்தை முதல் வயதானவர் வரை மாற்றிக்கொள்கிறோம். இந்த மன அழுத்தத்தை குறைக்கும் உணவு முறைகள். முட்டைகளில் நிறைந்துள்ள கோலின் என்ற ஊட்டச்சத்து மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை கட்டுப்படுத்துகிறது. வால்நட் அதிக அளவு ஆன்டிஆக்சிடென்ட் இருப்பதால் மனச்சோர்வை எதிர்த்து போராடுகிறது. அவகோடா பழத்தில் இருக்கும் விட்டமின் B6 serotonin என்ற பொருளை உற்பத்தி செய்கிறது. இதிலிருந்து நரம்புகள் மனநிலையை மகிழ்ச்சியாக வைக்க உதவுகிறது. ப்ளூபெர்ரியில் அதிக அளவில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் மன அழுத்தம் தரக்கூடிய தீய சக்திகளை எதிர்த்து போராடும். சால்மன் மீனில் உள்ள ஒமேகா 3 என்றும் கொழுப்பு அமிலங்கள் வீக்கத்தை குறைத்து மகிழ்ச்சியான மனநிலையை தருகிறது. கீரை வகைகளில் அடங்கியிருக்கும் அதிக அளவு விட்டமின்கள் உடலுக்கு மன அழுத்தம் கொடுக்காமல் பாதுகாக்கிறது. சாக்லேட்டில் உள்ள எண்டோர்பின் என்ற ஊட்டச்சத்து மனதில் உள்ள வலிகளை குறைத்து சந்தோஷமாக மனநிலையை உருவாக்கிறது. மேலும் தினமும் காலை மற்றும் இரவு 2 to 3 minutes தியானம் செய்வதால் மன அழுத்தம் குறைந்து புத்துணர்வாக இருக்கும்.